காட்டுமிராண்டி மொழி இது ரொம்ப விரிவாக கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் இந்த பகுதியில் இருக்கிறத கொஞ்சம் படிக்கலாமோ என்று கூட கருதுகிறேன். அந்த 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய ஈடும் எடுப்புமற்ற தற்சிந்தனையாளராகிய பெரியார் கருதாததும் கருத்து அறிவிக்காததும் ஆகிய எதுவும் இருத்தல் அரிதாகும். மக்களோடு தொடர்புடைய கருத்துகள், மக்களோடு தொடர்புடையனாக கருதப்படும் கருத்துகள், கற்பனையான கருத்துகள், யூகத்தில் தோன்றும் கருத்துகள் ஆகிய பல வகைப்பட்ட கருத்துகள், எண்ணங்கள் ஆகியவை பற்றி கருதி தம் எண்ணங்களையும் முடிவுகளையும் பெரியார் அவ்வப்போது வெளியிட்டு கொண்டு வந்திருக்கிறார். தம் வாழ்நாளில் 80 ஆண்டுகளுக்கு மேல் அவர் தம் சிந்தனைகளை பேச்சாலும் எழுத்தாலும் உரையாடலாலும் வெளிப்படுத்தி கொண்டே வந்திருக்கிறார். அவற்றை மற்றவர்களும் ஏற்று பயன்பெற வேண்டும் என்று கருதி இடைவிடாதும் தொடர்ந்தும் தம் வாழ்நாளில் இறுதி வரையில் பரப்பிக்கொண்டும் வந்திருக்கிறார். அவற்றை தவறாது நடைமுறையில் கையாண்டு வருவதையும் வழக்கமாகி கொண்டிருக்கிறார். இவற்றால் பொதுவாக பல மாநிலங்களிலும் பல வெளிநாடுகளிலும் பரவி கிடக்கும் பற்பல நூறாயிரம் மக்களை தம் பகுத்தறிவு பாதையில் நடக்கச் செய்திருக்கிறார். மத தலைவர்கள் தவிர்த்த பிற எந்த சீர்திருத்தக்காரர், அறிஞர், சான்றோர், பெரியோர் ஆகியோர் யாருக்கும் பெரியாருக்கு இருப்பதில் 4இல் அல்லது 8இல் ஒரு பகுதியினர் கூட பின்பற்றுவோர் இருக்க முடியாது. ஆனால் அதே போல பெரியாருக்கு இருப்பது போல கொடிய வஞ்சக அறிவுள்ள வலுவுள்ள எதிரிகளும் மற்றவர்களுக்கு இருக்க முடியாது. ரெண்டும் இருக்கு அவருக்கு. அவரை பின்பற்றுபவர்களும் இந்த அளவுக்கு யாரும் இருக்க முடியாது. அவருடைய மறைவுக்கு பிறகும் அரை நூற்றாண்டுக்கு பிறகும் அவரை அவர் வழியிலேயே நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம், போற்றி கொண்டிருக்கிறோம் அவருடைய கருத்துக்களை. அது என்னன்னா, அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அப்படியே பெரியார் தந்த புத்தி போதும் என்று தான் சொல்லியிருக்கிறாரே தவிர அவர் சொன்னதை அப்படியே ஏற்க வேண்டும் என்று கூட ஆசிரியர் அவர்கள் சொல்லுவதில்லை. எந்த கருத்தானாலும் அது யாரால் சொல்லப்பட்டதாக இருந்தாலும் நானே சொன்னதாக இருந்தாலும் அதனுடைய நலந்தீங்களை பார்த்து ஏற்க வேண்டியதை ஏற்று தள்ள வேண்டியதை தள்ளிவிடு என்று சொல்லுகிற அந்த புத்தி, பகுத்தறிவை பயன்படுத்து என்று சொன்ன அந்த புத்தி, அதை நமக்கு கற்பித்திருக்கிறார். லட்சியம் கூட மாற்றப்படக்கூடியது என்று சொல்லியிருக்கிறார். இப்போ நிலைமைக்கு எது சரி, நாளைக்கு இதனால் என்ன விளைவு வரும், இதனால் கேடுண்டா என்று பகுத்து அறிந்து அதை பிறகு அதை ஏற்கலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு செய்யணும். நான் இப்போ இருக்கிற நிலைமைக்கு நான் சொல்லுவேன், நாளைக்கு அது மாறலாம். அப்போ அதுக்கு தகுந்ததை தான் நம்ம செய்யணும். எப்போ அந்த காலத்தில் கடவுளெல்லாம் எல்லாம் இந்த சூலாயுதம் வேலு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. கடவுள் பயன்படுத்தின இன்றைக்கி யாராவது சூலாயுதம் வேலோட போனோன்னா அவன் ஏவுகணையை விட்டுட்டு போயிட்டே இருப்பான். அதனால் அந்த அறிவு வேணும். காலத்துக்கு தகுந்த மாதிரி நாம் அது நிலைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றதை சொல்கிறாரு. அது அப்பா குறிப்பிட்டிருக்க போல அவரை பின்பற்றுபவர்கள் ஏராளமானோர் இருக்கிறார்கள். இப்போ இளைஞர்கள் சிறப்பாக நம்ம பார்க்க முடியும். இந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக இளைஞர்கள் பலர் பெரியார் நூல்களை தேடி பார்க்கிறோம். முன்னெல்லாம் அந்த பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் என்ற அந்த 2 கடைக்கு மட்டும்தான் பெரியார் நூல்கள் இருக்கும். அப்படி இருந்த நிலை மாறி இப்போ ஒரு 100க்கும் மேற்பட்ட அந்த அரங்குகளில் பெரியாருடைய நூல்களை பார்க்க முடியும். அது இளைஞர்கள் படிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வரவேற்க தகுந்தது. அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அதெல்லாம் சில பேசும்போது சொல்கிறாங்க, தந்தை பெரியார் அவர் தாயுமானவர் அப்படின்லாம் ஒரு பொண்ணு பேசினதை கேட்டேன். அப்படி அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள்.
இப்போ இக்கின் பாத்திரத்திலே வச்சிருக்காங்க.
ஆமாம், இக்கின் பாதம்ஸில் அப்பா வந்து பெரியார் நூல்கள் போட்டப்ப நாங்கள் விற்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அவங்க பாப்பாக்கு வச்சிருக்காங்க.
தமிழ் தொடர்பான நூல்கள் தாங்க, ஆனால் பெரியார் தொடர்பான நூல்கள் வேண்டாம் அப்படின்னு சொன்ன காலம் போய் இப்போ வைத்துக் கொள்கிறாருன்னா, அதை இந்து வந்து இன்றும் என்றும் பெரியார்னு ஒரு இந்து வெளியிடுதுன்னா அப்போது அதுக்கான அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
இப்போ எல்லாம் நூல் புக்கு இருக்கு, பெரியார் சிலை வைக்கிறாங்க. பெரியார் சிலை.
உலக தலைவராக பெரியார் ஆகிறார். இது வந்து ஆசிரியர் ஐயாவுடைய பங்கு இது வந்து பாராட்டப்படும். இப்படி ஒரு உயர்ந்த ஒரு அந்த கருத்து எல்லாருக்கும் பரவ செய்ய வேண்டும் என்கிற அந்த அந்த வேணாவா அதுக்காக ஒரு அப்படியே உழைத்து, அப்படியே தந்தை பெரியார் அவர்கள் எப்படி உழைத்தார்களோ அந்த வயதை பற்றியோ தன் உடல்நிலையை பற்றியோ எதையுமே பொருட்படுத்தாமல் எப்படி எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் அதனுடைய கருத்துக்களை சொல்லுகிற அளவுக்கு அப்படிங்கிறது.
ரங்கராஜ் பாண்டே கூட நல்லா
அதோட இன்னொரு வாய்ப்பும் சொல்லணும்னா, அந்த பெரியார் திடல் என்ன சொல்லுதோ அதை தான் நான் கேட்பேன், அதுபடி தான் நான் ஆட்சி செய்வேங்கிற ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையா. இருந்தாலும் கூட அது வெளிப்படையாக சொல்ல முடியாத நிலை என்பது மாறி, நீ சொல்லிடாத, சொன்னால் உன்னுடைய ஆதரவு போய்டும்னு யார் சொல்லுவான்னா, இவர் வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறவன் தான் அதை சொல்லுவான். அவனுக்கு இவர் வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் நீ பெரியார் அங்கே போயிடாத, ஆசிரியர் உனக்காக பரப்புரை செய்யறதுக்கெல்லாம் அனுமதிக்காதீங்க, உங்களுக்கு வர்ற ஓட்டும் போயிடும் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அவனும் தெளிவாக சொல்லிட்டாரு, இல்லை இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நான் செய்வேன், முடிஞ்சிச்சா. இப்படி ஒரு அந்த காட்டு தமிழர்களாக நாம் பின்பற்றக்கூடிய இலக்கியம் ஒன்று கூட நமக்கு இல்லை. இலக்கியம் செய்பவர்கள் குற்றமுள்ளவர்கள் இல்லை என்றாலும் அவர்கள் வாழ்ந்த காலம், அவர்கள் இருந்தபோது இருந்த சூழ்நிலை, சுற்றுச்சார்புகள் எல்லாம் காட்டுமிராண்டி காலத்தது. மனிதனுக்கு அறிவு வளர்ச்சி இல்லாத காலம். அவன் அறிவுக்கு எவ்வளவு தோன்றுமோ அதற்கு ஏற்றாற் போலதான் அவனால் அமைந்திருக்க முடியுமே தவிர இப்போதுள்ள அறிவுக்கு சற்றும் பொருத்தமானவை ஆகும் என்று அந்த காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறார். இதில் என்ன வான நூல் இருக்கா, நிலநூல் இருக்கா, காற்று நூல் இருக்கா, உடல் நூல் இருக்கா, ஊர்தி நூல்கள் இருக்கா, எந்திர நூல்கள் இருக்கா? எதுவுமே இல்லையே. அப்போ நான் இது என்னன்னு சொல்கிறது என்று கேட்கிறார். எல்லா மூட மடமை கருத்துக்களெல்லாம் நிறைந்து இருக்கிறது. அப்போ நான் இதை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லாமல் வேறு எப்படி சொல்கிறது? தமிழரை காட்டுமிராண்டி என்றேன் என்று படித்தவன் அரசியலில் உள்ளவன் எல்லாம் கோவிக்கிறானே, கர்ப்பகிரகத்துக்கு உள்ள விடமாட்டேங்கிறானே, என்ன செய்தாய்? அதற்காக என்ன செய்தாய்? கோயிலை கட்டியது நீ, ஆனால் அந்த கருவறைக்குள் நீ போக முடியாது என்றால் இதற்கு நான் என்ன சொல்கிறேன்? உன் சாமி காட்டுமிராண்டி சாமி, உன் மதம் காட்டுமிராண்டி மதம், உன் மொழி காட்டுமிராண்டி மொழி, உன் இலக்கியங்கள் காட்டுமிராண்டி இலக்கியங்கள் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். தமிழ் உடனே அதனால தான் தமிழ் இப்படிலாம் சொல்கிறாரு, அவர் தமிழுக்கு எதிரானவர், எனவே தமிழருக்கும் எதிரானவர் என்று சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படியே அல்ல. ஏன்னா ஒரு அப்பா பையனை வந்து இப்படி இருந்தால் நீ நாசமாக போய்டுடா, உருப்படாத போய்டுடா, நடுத்தெருல தாண்டா நிற்ப, சாப்பாட்டுக்கு கூட கஞ்சிக்கு வழி இல்லாமல் கடந்து சாவ போகிறடா அப்படின்னு சொன்னால் எதுக்காக சொல்கிறார் அப்பா? இப்படியெல்லாம் ஆகிவிடக்கூடாது, நீ நல்லா வாழணும், சிறப்பாக வாழணும், சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறார். அப்படிப்பட்டது தான் தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறோம். அவர் திட்ட திட்ட அவ்வளோ பேர் அவர் உட்காந்து கேட்டாங்களே, ஒரு ஒரு கூட்டத்துலேயும் எல்லாரையும் திட்டிட்டு தானே இருந்தார். ஏன்டா மடப்பசங்களாம் தானே சொன்னார். ஏன் கேட்டாங்க? அதற்கான நோக்கத்தை புரிந்து கொண்டார்கள். வேற யாராவது சொன்னால் ஒத்துப்பாங்களா? அது சொல்லுவாங்க, இல்லை அவர் வயசானவர் அதனால் அப்படின்னு. இல்லை, வயசானவங்க யார் வேற யாராவது சொன்னால் ஏற்றுப்பாங்களா? இல்லை, அவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத புரிந்து கொண்டார்கள். அப்படித்தான் மொழிக் கொள்கையிலும் காட்டுமிராண்டி தன்மை என்றால் என்ன? மனிதன் அறிவு பக்குவம் அடையாமல் மிருக பிராயத்தில் இருக்கும் தன்மையை குறிப்பிடும் சொல். காட்டு மிராண்டிக்கும் அவரே விளக்கம் சொல்லிட்டார். இதுதான் அந்த அந்த பண்படாத நிலையில் அந்த விலங்கு போல இருந்தபோது இருந்த மொழி. அதே கருத்துக்களை இன்னும் சொல்லி கொண்டிருக்கிறார். அதே போல தான் பாட்டு பாடினா கதவு திறந்தது, பாட்டு பாடினா இங்கேருந்து மேலே போச்சு, கீழே வந்தது, பாதாள உலகம் போச்சு, எல்லாத்தையும் நம்புறல்ல. பாயா சுருட்டி உலகத்தை பாயா சுருட்டி கடலுக்குள்ளே போயிட்டான். அப்போ இவன் எங்கே நின்றுட்டு இருந்தான் அப்படின்னு கேட்டால் அது உடனே ஓ எங்கள் மதத்தெல்லாம் மனசெல்லாம் புண்ணா போச்சுன்றுவான். அது ஒன்று வச்சுருக்காங்க. உடனே என் மதத்தை புண்படுத்தி விட்டார், மதத்தை இழிவுபடுத்தி விட்டார், எங்கள் மனம் புண்பட்டு விட்டது, இவர் இந்து மதத்துக்கு எதிரானவர் அப்படின்னு உடனே அங்கே கடவுள் மறுப்பு அதுக்கு போயிடுவாங்க. எதுக்காக அவர் சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொண்டவர்கள் எல்லாம் தப்பித்து வந்து விட்டோம். எல்லோரையும் கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது.